கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தனஞ்செயன் வாயு பற்றி கூறுங்கள் குருவே.
ஐயோ, பாட்டு ஒன்று போட்டிருக்கிறோம் இப்போ வாசி யோகத்தை பற்றி. அதில் வந்து ஒரு ஒரு வாயுவாக சொல்லி வச்சுருக்கோம். இங்கே சொல்லியும் வச்சுருப்பாங்க, தனம் தரும் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இதில் கடைசியாக ஒரு வாழ்வு, ஒரு மனிதன் இறந்த பின்னும் உடம்பு வந்து வீங்கும். இறந்த பின்னும். ஏன்னா தனஞ்செழியன் மட்டும்தான் கடைசியாக போவோம். முதல் வர்றதும் அதான், கடைசியாக போகிறதும் அதான். அதனால தான் தனம்னே சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரு வாயுவிலேயே விசேஷமானது எது? தாய் சுவாசித்த ஒரு சுவாசத்தில் தனஞ்செழியன் போய் கருவறையில் போயிட்டு வளரும். ஃபஸ்ட்டு அப்பாவோட விந்தயத்துன்னு போயிட்டு அம்மாவோட கருவறையும் போய் இந்த தனஞ்செழியனும் சேர்ந்து தான் ஒரு மனுஷன் உருவாகுவான். அதே மாதிரி சிதையும் போதும் அதே தனஞ்செழியன் தான் வீங்கி வெடித்து சிதைய செய்யும். உள்ளேருந்து புழுக்கள்லாம் வெளியே வர வைக்கும். இதையும் அதுதான் செய்யும். நிறைய உயிர்களை உண்டாக்குறதும் எதிரானா அதே தான். உடம்புக்குள்ள புழு பூச்சிகளை உண்டாக்குறதும் அதுதான். இப்போ தான் ஜீரணமாகறதுக்கு காரணம் பூச்சிகள் அப்படின்ட்டு, புழுக்கள் அப்படின்ட்டு, அல்லது ஒரு செல் உயிரிகள், அல்லது பாக்டீரியா, அமியா, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம். கங்கை நதியில் பாக்டீரியாவை சாப்பிட்ற வைரஸ் இருக்குது, பாக்டீரியல் வைரஸ்னே பேர். அதனால் அந்த கங்கை நதி புனிதமானது அப்படின்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அதில் புணங்கெல்லாம் தள்ளி அதில் ஏற்படுற அந்த பாக்டீரியாவெல்லாம் சாப்பிட்றதுக்கான வைரஸ் அந்த தண்ணியில் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம குடிச்சோம்னா நமக்கு வர பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் வராத மாதிரி கூட அந்த மாதிரிலாம். இப்போ இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னா தனஞ்செழியன் ஒரு காற்றுனால. காற்றுல அப்படின்னா பத்து விதமான காற்று இருக்குது. உள்ளே எடுக்கிறது வெளியே எடுக்கிறது மட்டுமே நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். அப்படி இல்லை. உள்ளே போகிறது பிராணன், வெளியே வர்றது அபானன். அப்புறம் உள்ளே இருந்து பிரிஞ்சுதுன்னா வியாபன், இந்த மாதிரிலாம் நாகன், கூர்மன், கொட்டாவி வர்றதுக்கு ஒரு இது அப்படிலாம், சீருத்து, இது மாதிரிலாம் ஒன்று ஒன்று காற்றுக்கு ஒரு ஒரு வேலை இருக்குது உடம்புக்குள்ளே. அது மாதிரி தனஞ்செழியன் அப்படின்றது உடம்பை செழுமையாக வச்சுக்கிறதும் உடம்பை அழிக்கிறதும் அதே தான். ஸோ உடம்பை உருவாக்கி உடம்பை ஏற்படுத்தி அதை வெடித்து சிதற வரைக்கும். சில பேர் கை கால்லாம் இவங்க வயசாகிட்டா முட்டியெல்லாம் வலியெல்லாம் இருக்கிறதுக்கு காரணமும் தனஞ்செழியனை பராமரிக்காதது தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு காற்றுக்காக தனியாக பத்து காற்றுக்கும் தனித்தனியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, ஒரே தான். நீங்கள் வாசி யோகம்னு நான் சொல்லித்தர அந்த மூணாவது பயிற்சியை ஒழுங்காக செஞ்சீங்கன்னா பத்து காற்றும் சீராகிடும். ஒழுங்காக ஒழுக்கமாக நீங்கள் வந்து அந்த பயிற்சியை பண்ணணும். நல்லா உள்ளே இழுக்கிறதும் வெளியே இழுக்கிறதும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன், அதை செய்யணும். ரகசியம் இருந்தாலும் நான் இங்கே சொல்ல செஞ்சால் தனஞ்செழியன் விசேஷமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு காற்றையும் தனித்தனியாக பேசணுமான்னு அவசியம் இல்லை. நீங்கள் தனித்தனியாக பயிற்சி பண்ணணுமான்னு அவசியம் இல்லை.
ஒரு குழந்தை போல் சுவாசிக்கணும். நீங்கள் இல்லை தூக்கத்தில் சுவாசிக்கிற மாதிரி சுவாசிக்கணும். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். உதாரணம் கரெக்டாக சொல்லணும்னா ஒரு குழந்தை சுவாசிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி சுவாசிக்கணும். இல்லையா யாராச்சும் அசந்து தூங்குவாங்க, அவங்க தூங்கும்போது எப்படி சுவாசிக்கிறாங்கன்னு பாருங்கள், அந்த மாதிரி கான்சியஸாக சுவாசிக்க ஆரம்பிங்க. பத்தும் சரியாக வேலை செய்யும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.